என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என் அரசனோ அசுரனோ நீ நாவல் பகுதி பத்து. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். விட்டத்தை பார்த்தபடியே படுக்கையில் சாய்ந்து ஏதோ சிந்தனையில் மூழ்கி கிடந்த மித்ரனின் விழிகளில் அது அந்த சிலந்தி வலை சிக்கியது. இயலோடு இருந்த அந்த இளைஞனை பற்றி சிந்தித்து சிந்தித்து இயலை கடித்து குதறும் அளவு கோபத்தில் இருந்தவனுக்கு இந்த சிலந்தி வலை இயலை சிக்க வைக்கும் வலையாக தோன்றியது. செல்லை எடுத்து அம்மாவை அழைத்தான். சொல்லுப்பா. அம்மா, அந்த இயலை என்னுடைய ரூமுக்கு அனுப்புங்க. என்னப்பா, ஏதும் பிரச்சனையா? அம்மாவின் குரலில் லேசான பதற்றம். பயப்படாதீங்கம்மா, அவளை வேலையில இருந்தெல்லாம் தூக்க மாட்டேன். தூக்குனாலும் எந்த பிரயோஜனமும் இருக்காதே. அவ இந்த வீட்டுல தானே இருப்பா. ரெண்டு மேனேஜருக்கு சம்பளம் வேற கொடுக்கணும். தைரியமா மேல அனுப்பி வைங்க. சரிப்பா என்றவர் இயலை அழைத்து மித்ரனின் அறைக்கு அனுப்பி வைத்தார். என்ன குறையை கண்டுபிடித்து வைத்திருக்கிறானோ? மெல்லிய நடுக்கத்தோடுதான் அவள் மாடி ஏறினாள். அவளது மித்ரன் அல்லவா, அவனை பார்த்து அவள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைதான். ஆனால் இந்த வேலை, அதை அவனால் பறிக்க முடியும். அதற்கு தான் அவள் பயப்படுகிறாள். மாடி ஏறி அவள் வரும்போது எதிரே கார் டிரைவர் சரவணன் அவசரமாக வருவதை கண்டவள், என்னன்னே ரொம்ப அவசரமா போறீங்க? ஆமா, என் மனைவி கர்ப்பமா இருக்காங்கல்ல, அவங்கள செக்கப்புக்கு கூட்டிட்டு போகணும். சார் கிட்ட பெர்மிஷன் கேட்டேன், கார்லயே கூட்டிட்டு போன்னு சொல்லி கார் கீயை கொடுத்துட்டாரு. நாளைக்கு வரும்போது காரை கொண்டு வந்தா போதும், அவசரமா எல்லாம் கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. ஓ அப்படியா? அண்ணே உங்க வீடு எங்க இருக்கு? நீ எங்க குடியிருக்கிற தெருவுக்கு பக்கத்து தெருவுதான். சரி, நான் நீங்க கிளம்புங்க. அவன் வேகமாக மாடி இறங்க அவள் வேகமாக மாடி ஏறினாள். அறைக்குள் மெல்லிய பதற்றத்தோடு வந்தவளை ஏற இறங்க பார்த்தவன், கடமை கடமைன்னு வந்துட்டா அதுல கண்ணா இருக்கணும் மிஸ் இயல். அத கோட்டை விட்டா நான் சும்மா இருக்க மாட்டேன் சார். அவள் மெல்லிய நடுக்கத்தோடு அழைக்க, பயப்படாதீங்க, உங்களை வேலையில இருந்தெல்லாம் அனுப்ப மாட்டேன். அனுப்புனாலும் அதனால எந்த பிரயோஜனமும் இருக்காதே, எனக்கு தான் நஷ்டம். நீ சொக்கு பொடி போட்டு மயக்கி வச்சிருக்கிற என்னுடைய ஃபேமிலி உன்னை இந்த வீட்டுல இருந்து அனுப்பாது. எனக்குன்னு நான் ஒரு தனி மேனேஜரை வேற வச்சுக்கணும். ரெண்டு பேருக்கும் தண்டத்துக்கு காசும் கொடுக்கணும். அதனால உன்னுடைய விஷயத்துல மட்டும் என்னுடைய பாலிசியை நான் கொஞ்சம் மாத்திக்கிட்டேன். நீ எந்த தப்பு பண்ணாலும் உன்னை வேலையில இருந்து தூக்க போறதில்ல. அதுக்கு பதிலா நீ தப்பு பண்ண அந்த வேலைய உன்னை வச்சே சரி செய்யறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்பாடா, அவ்வளவுதானா? இனி பயப்பட தேவையில்லை. மனதிற்குள் நிம்மதி பெருமூச்சு விட்டாள் இயல். சொல்லுங்க சார். விட்டத்தை சுட்டி காட்டியவன், அதோ அந்த சிலந்தி வலை உங்க கண்ணுல படலையா? என் ரூமை கிளீன் பண்ணி அதை கொஞ்சம் அழகுபடுத்ததான் எங்க அம்மா என் ரூம் கீய உங்ககிட்ட கொடுத்து அனுப்புனாங்க. ஆனா தூசியும் சிலந்தி வலையும் அப்படியே இருக்கு. விழிகளை உயர்த்தி அவன் சுட்டி காட்டும் இடத்தை பார்த்தவளுக்கு எதுவும் தெரியவில்லை.
செலந்தி வலையா? எங்க சார்? அவள் தன்னை கேலி செய்கிறாள் என்று நினைத்தவன், என்ன கிண்டலா? அவ்வளவு பெரிய சிலந்தி வலையும் தூசியும் உன் கண்ணுக்கு தெரியலையா? கோபமாக அவன் கேட்க தனக்கு உண்மையிலேயே கண் தெரியவில்லை என்பது அவளுக்கு அப்போதுதான் புரிந்தது. கண் பரிசோதனை நடத்தி நான்கு மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. சிகிச்சையும் பாதி வழியில் நிற்கிறது. லென்ஸின் பவர் குறைந்து விட்டது என்று அவளுக்கு புரிந்தது. சாரி சார், நான் அதை கவனிக்கல. நான் யாரையாவது கூப்பிட்டு உடனே கிளீன் பண்ண சொல்றேன். என்ன, யாரையாவது கூப்பிட்டு கிளீன் பண்ண சொல்ல போறியா? அவங்களுக்கெல்லாம் ஆயிரம் வேலை இருக்கும். நீ வெட்டியா தானே இருக்க, எல்லாரையும் வேலை வாங்கிட்டு. இந்த வேலையை நீயே பண்ணு. நானா? ஆமா, நீ நீ தான் கிளீன் பண்ணணும். நீங்க இப்பவும் பெரிய இளவரசின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த வீட்டுல நீங்க வேலை செய்யறதுக்கு தான் வந்திருக்கீங்க, அதை மறந்துட வேண்டாம். அவள் அதை மறக்கவில்லை. அவளுக்கு கண் சரியாக தெரியவில்லை அல்லவா? எப்படி அவளால் அந்த சிலந்தி வலையை சுத்தம் செய்ய முடியும்? அதை அவனிடம் கூறவா முடியும்? அதையே ஒரு சாக்காக வைத்துக் கொண்டு தன்னை வேலையிலிருந்து தூக்கிவிட்டால் என்ன செய்வது? இப்போது தனக்கு சாதகமாக பேசும் அவனது வீட்டாரின் வாயை கூட இந்த காரணத்தை காட்டி அடைத்துவிடக் கூடும் என்று பயந்து எப்படியும் சமாளித்து விடலாம் என்று, ஓகே சார், நானே சரி பண்ணிடுறேன் என்று கூறியவள் சென்று ஒட்டடை கம்பை தூக்கி கொண்டு வந்து விட்டாள். ஆனால் இதனால் எந்த பலனும் இல்லை என்பது அவளுக்கு மட்டும்தானே தெரியும். லேப்டாப்பில் வேலையாக அமர்ந்திருக்கும் மித்ரனை கோபமாக ஒரு முறை முறைத்தவள், என் நிலைமை எதுவும் தெரியாம ஆட்டம் போடுற நீ, என்னைக்காவது ஒரு நாள் என்னை புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வருவடா, அன்னைக்கு இருக்கு உனக்கு முணுமுணுத்தவள் அவன் விட்டத்தை சுட்டி காட்டிய அந்த இடத்தில் வந்து நின்று ஒட்டடை அடிக்க ஆரம்பித்தாள். லேப்டாப்பில் வேலை பார்த்து கொண்டிருந்த மித்ரன் விழிகளை மட்டும் உயர்த்தி அவளை பார்த்தான். சேலை உடுத்தி இருப்பவளின் இடுப்பும் மார்பும் இப்போது பளிச்சென்று தெரிகிறது. விழிகளை இழுத்து கொண்டவன் வேலையில் கவனத்தை பதித்தான். ஒரு பத்து நிமிடம் ஆகிவிட்டது. அவள் இப்போதும் ஒட்டடை அடித்துக் கொண்டிருக்க, இவ என்ன பண்ணிட்டு இருக்கா தனக்குத்தானே கேட்டுக்கொண்டவன் விழிகளை உயர்த்தி விட்டத்தை பார்த்தான். அவன் காண்பித்த சிலந்தி வலை அந்த இடத்தில் அப்படியேதான் இருக்கிறது. அவள் வேறு எங்கோ எல்லாம் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறாள். இவளுக்கு என்ன கண்ணு தெரியலையா? லேப்பை அப்படியே வைத்துவிட்டு கோபமாக எழுந்து அவள் அருகில் அவன் வர, இப்போது ஒட்டடை கம்பு அந்த சிலந்தி வலையில் பட்டுவிட்டது. சிலந்தி வலையும் அதோடு ஒட்டியிருந்த தூசியும் கீழே விழ அது கண்ணுக்கு தெரியாததால் மேலே பார்த்து கொண்டிருந்த அவள் கண்ணில் அது வந்து விழுந்து விட்டது. ஏய், உனக்கு கண்ணு தெரியலையா? மித்ரன் கேட்கவும் ஒட்டடை கம்பை நழுவ விட்டவள் கண்ணை கசக்க ஆரம்பித்தாள். அப்போதுதான் தூசி அவள் கண்ணில் வீழ்ந்து விட்டது என்று அவனுக்கு புரிந்தது. கண்ணை அவள் நன்றாக அழுத்தி கசக்க அவள் கண்ணில் பொருத்தியிருந்த லென்ஸ் இரண்டும் கழண்டு கீழே விழுந்து விட்டது. அதை கண்டபோதுதான் அவளுக்கு பார்வையில் பிரச்சனை இருப்பது அவனுக்கு நினைவு வந்தது.
இன்னுமா இவளுக்கு பார்வை சரியாகல? குனிந்து அந்த இரண்டு லென்ஸையும் கையில் எடுத்தான். கண்களை நன்றாக கசக்கியவள் விழிகளை திறக்க அவளுக்கு எதுவும் தெரியவில்லை. தன் முன் யாரோ நிற்கிறார்கள். அறையில் மித்ரன் மட்டும் இருந்ததால் அது மித்ரன் என்று அவளுக்கு புரிகிறது. வேறு எதுவும் அவளுக்கு சரியாக தெரியவில்லை. அவனது முகமோ அவனது முகத்தில் தெரியும் உணர்ச்சிகளையோ அவளால் பார்க்க முடியவில்லை. கையை நீட்டி அவள் காற்றில் துழாவ அவள் கரத்தை பிடித்தவன், கண்ணு வேற தெரியாதா? சுத்தம். இந்த ஒரு காரணத்தை வச்சே உன்னை வேலையிலிருந்து என்னால தூக்க முடியும். அவன் வார்த்தைகளில் மட்டுமே கோபம். அவன் விழிகள் பனித்திருந்தது. அவளை அனுதாபத்தோடு அவன் விழிகள் பார்க்கவும் செய்கிறது. இந்த நேரத்துல கூட என்ன திட்டுறாரு, இவருக்கு ஈவு இரக்கமே இல்லையா? அவள் மனம் வேதனையில் துடித்தது. சார், என் லென்ஸ் கழண்டு கீழே விழுந்துடுச்சு. ம், தெரியும், அது என் கையில தான் இருக்கு. வா வந்து உட்காரு என்று கூறியவன் அவளை அழைத்து வந்து ஒரு இருக்கையில் அமர்த்தினான். Sir, lens. இரு, சுத்தம் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கிறேன். இப்போது கூட அவன் வார்த்தையில் ஒரு மென்மை இல்லை. அது அவள் மனதை காயப்படுத்த அவள் விழிகள் பனித்தது. அவள் விழிகள் நிறைவதை கண்டவனின் மனம் வலிக்கவே செய்தது. சட்டென்று விழிகளை இழுத்து கொண்டவன் அவளது லென்ஸை சுத்தம் செய்து அவளிடம் கொண்டு வந்து கொடுத்தான். அதை வாங்கி அவள் அணிய அவளால் தன்னை பார்க்க முடியாது என்பதால் அவளை உச்சி முதல் பாதம் வரை பார்த்து ரசித்தவன் அவள் இளமையும் அழகும் இன்னும் ஏறி இருக்கிறது என்று கண்டான். அவள் லென்ஸை போட்டு முடிப்பதற்குள் எதுவும் அறியாதவன் போல் வந்து லேப்டாப்பின் முன்னால் அமர்ந்து வேலை பார்க்க ஆரம்பித்தான். லென்ஸை அணிந்த பின் அவள் தன் வேலையை தொடர்ந்தாள். லென்ஸ் அணிந்திருக்கும் போதும் அவளுக்கு பார்வை சரியாக தெரியவில்லை என்பது அவனுக்கு புரிந்தது. கண் பரிசோதனைக்கும் சிகிச்சைக்கும் அவளிடம் இப்போது காசு இல்லை என்பதும் அவனுக்கு புரிந்தது. இதற்கிடையில் சுத்தம் செய்து கொண்டிருந்தவளின் ஒட்டடை கம்பு விட்டத்தில் ஓடிக்கொண்டிருந்த பல்லியின் மீது பட்டுவிட்டது. அது அப்படியே அவள் மீது வந்து வீழ்ந்துவிட, ஐயோ பல்லி! அவள் கத்த தலையை திருப்பி பார்த்தவனுக்கு தூக்கி வாரி போட்டது. சேலை முந்தானையை உருவி குடைந்து கொண்டிருக்கிறாள். மித்ரன் பல்லி ரவிக்கைக்குள்ள விழுந்துருச்சு என்று கூறியவள் ரவிக்கையை பிடித்து இழுத்தபடியே வேகமாக குளியல் அறைக்குள் ஓடி மறைந்தாள். ரவிக்கையை பிடித்து அவள் இழுக்கும் போது மேல் இரண்டு கொக்கிகள் கழண்டு அவள் முன்னழகை பளிச்சென்று காட்டியது. அந்த காட்சியை கண்டு ஒரு சில நொடிகள் சிலையாகி போனவன் அடுத்த நொடி அவள் மார்பில் ஏதோ பச்சை குத்தி இருப்பதாக கண்டது நினைவு வர, தான் கண்ட அந்த எழுத்துக்கள் அது என்ன என்று தன் நினைவுக்கு கொண்டு வர விழிகளை மூடி அந்த எழுத்துக்கள் என்ன என்று யோசித்து பார்த்தான். I L O V E என்ற எழுத்துக்கள் மட்டும்தான் தெரிகிறது. I love you. அதன் அருகில் ஏதோ ஒரு பெயர். ஆனால் அது என்ன பெயர் என்று சரியாக தெரியவில்லை. அது யாருடைய பெயர்? இ என்ற எழுத்தின் அருகில் இருந்த அந்த எழுத்து அது எம் அல்லது என். அவனது மனதின் தாளம் தப்புகிறது. அவன் பொறுமை இழந்து லேப்பை அப்படியே வைத்துவிட்டு அறைக்குள் அங்கும் இங்கும் நடக்க ஆரம்பித்தான். சில நொடிகளில் குளியலறை கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தவள் சாரி சார், உங்களை தொல்லைப்படுத்திட்டேன் என்று கூறிவிட்டு ஒட்டடை கம்பை எடுத்துக்கொண்டு வெளியே சென்று விட்டாள். அவள் யார் பெயரை மார்பில் இப்படி பச்சை குத்தி இருக்கிறாள்? அன்றும் இன்றும் ஒருவனை மட்டுமே காதலிப்பதாக அவள் கூறியதாக மிதுன் கூறினானே, அந்த ஒருவன் அது நான் தான். ஆனால் படுக்கையில் ஒருவனோடு இருந்தவள் என் பெயரை எப்படி பச்சை குத்த முடியும்? அவன் தலை குழம்பியது. அந்த பெயர் அது யாருடையது என்று அறிந்தே ஆக வேண்டும். எப்படி அதை அறிந்து கொள்வது? மார்பில் அல்லவா பச்சை குத்தி இருக்கிறாள், அதை எப்படி பார்க்க முடியும்? கண்டிப்பா அன்னைக்கு படுக்கையில அவ கூட இருந்தவன் பேரை தான் பச்சை குத்தி இருப்பா. அப்படி நினைத்த போது அவன் நிம்மதி பறி போனது. இரவு உணவு நேரமான போதுதான் மித்ரன் மாடி இறங்கி வந்தான். எந்த குறையும் கூறாமல் அமைதியாக உணவை முடித்துக் கொண்டு அறைக்கும் வந்துவிட்டான். ஆனால் அவனால் தூங்க முடியவில்லை. உறக்கம் வராமல் உருண்டு புரண்டு படுத்தவனின் செல்லுக்கு ஒரு அழைப்பு வந்தது. சமையல்கார கமலாவிடம் இருந்து அழைப்பு. அழைப்பை ஏற்றவன், சொல்லுங்க கமலா என்றான். சார், நான் இயல் பேசுறேன். அப்பாவுக்கு திடீர்னு நெஞ்சு வலியா? அண்ணன் போன் பண்ணான். பக்கத்துல எந்த ஆட்டோவும் இல்லையா? ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணாங்களாம். இதோ வரோம்னு சொல்லிட்டு இன்னும் காணோமா. அப்பா நெஞ்சு வலியால துடிக்கிறாராம். இங்க இருந்து கார் அனுப்ப முடியுமான்னு அண்ணன் கேட்டாரு சார். உங்க அப்பாவுக்கு உடம்பு முடியலன்னா என் வீட்டுக்காரன் நான் அனுப்பணுமா? அதெல்லாம் முடியாது கோபமாக கூறியவன் அழைப்பை துண்டிக்க அழுது கொண்டிருந்த இயல் ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பித்தாள். என்ன செய்வது என்று அவளுக்கு புரியவில்லை. சட்டென்று அவளுக்கு மிதுன் நினைவு வந்தது. செல்லை எடுத்து அவனை அழைத்தாள். ஒன்றிரண்டு பெல்லில் அவன் அழைப்பை ஏற்றுக்கொண்டான். இயல் சொல்லுங்க. மிதுன் சார், அப்பாவுக்கு உடம்பு முடியலையா? எங்க ஏரியால ஆட்டோ எதுவும் இல்ல. ஆம்புலன்ஸ கூப்பிட்டாங்களாம், வரோன்னு சொல்லிட்டு இன்னும் வரலையா? அவள் கூறி முடிக்கும் முன், அதனால் என்ன, நம்ம வீட்டுலதான் கார் இருக்கே, நான் இதோ வர, நீங்க ரெடியா இருங்க. அழைப்பை துண்டித்தவன் சில நொடிகளில் மாடி இறங்கி வந்தான். அவளையும் அழைத்துக் கொண்டு அவன் வேகமாக அவளது வீட்டிற்கு புறப்பட்டான். வீட்டை நெருங்கும் போது இனியனிடமிருந்து அழைப்பு வந்தது. இயலின் மனம் தாறுமாறாக அடித்துக் கொண்டது. அப்பாவுக்கு ஏதுமாகி இருக்குமா? அழைப்பை ஏற்க அவள் தயங்க, யார் இயல்? அண்ணே. எடுத்து பேசுங்க இயல், ஏதாவது அவசரமா இருக்க போது. பயந்து பயந்துதான் அவள் அழைப்பை ஏற்றாள். அண்ணா. இயல், அப்பாவை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்துட்டோம், பயப்பட எதுவும் இல்ல. சரியான நேரத்துல காரோட டிரைவர் சரவணன் வந்ததால அப்பாவுக்கு எதுவும் ஆகல. உன்னுடைய சாருக்கு thanks சொல்லிடு. என்ன நடந்திருக்கும் என்பது அவளுக்கு புரிந்தது. தன்னிடம் காரை அனுப்ப முடியாது என்று கூறியவன் காரை அனுப்பியிருக்கிறான். ஏன் இந்த கொலை வெறி? எதற்காக தன்னை இப்படி அழ வைத்து பார்க்கிறான்? இவன் இதயம் என்ன கல்லா? தன்னை இப்படி காயப்படுத்தி பார்ப்பதில் அவனுக்கு என்ன ஆனந்தம்? என்ன இயல், ஏதாவது பிரச்சனையா? இல்ல சார் என்றவள், அண்ணா நீங்க இப்ப எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்க என்று கேட்டாள். ஃபிளவர் ஹாஸ்பிட்டல் அம்மா. ஓகேண்ணா, நான் வந்துட்டு இருக்கேன். அழைப்பை துண்டித்தவள் நடந்ததை கூற வாய்விட்டு சிரித்தான் மிதுன்.
ஏன் சிரிக்கிறீங்க? இல்ல, எங்க அண்ணனுக்கும் உங்களுக்கு ஏதாவது பூர்வ ஜென்ம பகையா? அண்ணன் ஏன் உங்ககிட்ட மட்டும் இப்படி நடந்துக்கிறாரு? உங்ககிட்ட காரை அனுப்ப முடியாதுன்னு சொல்லியிருக்காரு, ஆனா காரை அனுப்பியிருக்காரு. ஆனா வீட்டுல இருந்து கார் கிளம்பி போன சத்தம் எதுவும் கேட்கலையே. கார் வீட்டுல இருக்கல. கார் வீட்டுல இருக்கலையா? இல்ல, சரவணன் அண்ணாவுடைய மனைவி கர்ப்பமா இருக்காங்க, அவங்கள செக்கப்புக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சரவணன் அண்ணன் சொல்லும் போது சார் தான் கார் கீயை கொடுத்து நீ கார்லயே கூட்டிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. நாளை காலையில வேலைக்கு வரும்போது நீ காரை கொண்டு வந்தா போதும்னு சொல்லி அனுப்பி இருந்தாரு. ஓ அப்படியா? ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே மாட்டேங்குது. அண்ணன் ஏன் உங்ககிட்ட இப்படி நடந்துக்கிறாரு? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியல சார் என்று கூறியவள் அதற்கு மேல் ஒன்றும் பேசவில்லை. பகுதி பத்து நிறைவடைந்தது. பகுதி பதினொன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.